அத்தியாயம் பத்தொன்பது. லதாவுடன் பேசிக்கொண்டே ஆபீஸ் விட்டு வெளியே வந்த சுபாவின் கண்களில் இன்னொரு வாசல் வழியாக உள்ளே வந்து கொண்டிருந்த கௌஷிக் தென்பட்டான். அவனின் பார்வை என்னவோ இவளையே துளைத்து எடுப்பது போல ஒரு உணர்வு. எதற்கு இந்த வம்பு என்று நினைத்தவள் தான் அவனை பாராது போல வாசலுக்கு விரைந்தாள். கூடவே ஒரு மாதத்திற்கு முன் அவனை பார்த்துவிட்டு தான் விஷ் பண்ணாததால் வந்த பிரச்சனைகளும் நினைவுக்கு வந்தது. அன்று லதாவிடம் லீவ் எழுதி கொடுத்துவிட்டு மதியம் மூன்று மணிக்கே தலைவலி என்று வந்த மகளை பார்த்து, தலைவலிக்கு அழுதியா என்ன, கண்ணெல்லாம் செவந்து கிடக்கு என்று கணக்காய் மகளை ஒரு பார்வையிலே கண்டு கொண்ட அம்மாவிடம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, வெயிலில் வந்தது அப்படி இருக்கு என்று சமாளித்து தன் ரூமுக்குள் நுழைந்து, ஆனாலும் இந்த அம்மா இவ்வளவு புத்திசாலியா இருக்கக்கூடாது என்று அம்மாவை மனதுக்குள் அழுத்து கொண்டே தன் கைப்பையை ஒரு பக்கமாய் விசிறிவிட்டு டிரெஸ் கூட மாற்றாமல் கட்டிலில் விழுந்தாள். அவன் தொட்ட இடங்களில் இப்பவும் அவன் கை இருப்பதைப் போலவே ஒரு உணர்வு. அதைவிட அவனின் அணைப்பு இறுகியதும் அவன் மீதிருந்த ஆஃப்டர் ஷேவ் லோஷன் மணமும் ஸ்ப்ரே நறுமணமும் கலந்து ஒரு புதிய வாசனையையும் அவனின் மீசை அவள் கழுத்தில் குறுகுறுத்ததும் இப்போதும் அவள் நினைவுக்கு வந்து அவள் உணர்வுகளில் கலந்து நின்றது. என்னை என்னவென்று நினைத்து விட்டான்? இவன் தொட்டவுடன் இவனிடம் நான் மயங்கி விடுவேன் என்றா? நெவர். என்ன ஒரு ஆணவமான பேச்சு! ஒரு பெண்ணின் மனதை வெல்ல முதலில் அவளுடைய மனதை அறிந்து கொள்ள வேண்டும். அவளின் சுயமரியாதையை காலில் போட்டு மிதிக்க கூடாது என்ற எண்ணம் இல்லாத காட்டு மிராண்டி. இவன் பணக்காரன் என்றால் அது இவன் மட்டும், எனக்கு என்ன வந்தது? நாளை முதல் அவன் அழைத்தால் கூட என்ன என்று கேட்கக்கூடாது என்று முடிவெடுத்தவள் அதன்படியே ஆபீஸில் அவன் புறம் திரும்பியும் பார்த்தாள் இல்லை. அதற்கு ஏற்றாற் போல மறுநாளில் இருந்து அவன் வருவதும் போவதும் அவளுக்கு தெரியவே இல்லை. ஒரு மாதம் இப்படியே சென்றபோதுதான் ஒரு நாள் அவனை இன்னொரு பெண்ணுடன் காஃபி டேயில் பார்த்தாள். அடப்பாவி, இதென்ன நினைச்ச ஆளை வேற அடிக்கடி மாத்துவான் போல இருக்கே என்று நினைத்தவள் அவன் கண்ணில் படாமல் நழுவி வந்து விட்டாள். பழைய நினைவுகளில் தன் டூவீலரை தாண்டி சென்றவளை லதாவின் அழைப்பு நிறுத்தியது. ஏய், என்ன வண்டியை எடுக்காம நீ எங்க போயிட்டு இருக்க என்ற லதாவின் குரல் கேட்டு மடச்சி என்று தனக்குள்ளே வைத்தவள் ஹிஹிஹி என்று ஒரு வழியாய் சிரித்து சமாளித்து வண்டியை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு பறந்தாள். வழி முழுவதும் லதாவின் திகைத்த முகமே அவளுக்கு நினைவு வந்து சிரிப்பை வரவழைத்தது. மகள் சிரித்து கொண்டே வருவதை பார்த்த கமலினி, என்ன விஷயம் இப்படி சிரிச்சுக்கிட்டே வர என்று கேட்கவும் நடந்ததை சொன்னவள், லதா மேம் முகம் போன போக்க நினைச்சா இப்பவும் சிரிப்பு தான் வருது. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் நான் கொடுப்பேன்னு தெரியாது என்றவள் மீண்டும் சிரித்தாள். சரி சரி உள்ள போ, ட்ரெஸ் மாத்திட்டு டிஃபன் எடுத்து வைக்கிறேன் சாப்பிடு என்றவள் கனகாரியமாய் விட்டு போன பேச்சை அத்தையிடம் தொடர்ந்தாள்.
அவங்க பொண்ணுக்கு அமைஞ்சிருக்கிற மாப்பிள்ளை வீடு ரொம்ப வசதியாம். அந்த கோமாவுக்கு அவ்வளவு பெருமை. அதை மட்டும் சொன்னா போதாத அத்தை, உங்க பொண்ணுக்கு என் பொண்ணை விட வயது கூடவா குறைவா அப்படின்னு தெரியாதது போல கேக்குறா. ஏழு கழுத வயசு இருக்கும் அவ பொண்ணு எங்க, நம்ம சுபத்ரா எங்க அத்தை? எனக்கு அப்படியே வந்த ஆத்திரத்துக்கு அவ தலையில எதையாவது தூக்கி போட்டுடலாம்னு வந்தது. அடக்கிக்கிட்டு அவ இப்பதான் காலேஜ் முடிச்சிருக்கான்னு ஒரே போடா போட்டுட்டு வந்துட்டேன். நீங்களாவது இவ ஜாதகத்தை கையில எடுக்க சொல்லி உங்க மருமகனுக்கு சொல்லுங்க என்று தன் ஆற்றாமையை அத்தையிடம் கொட்டினாள். நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன், நான் உயிரோட இருக்கும் போதே இவ கல்யாணத்தை பண்ணு, ஆசை தீர பாத்துட்டு போயிடுறேன்னு. ம்ஹும், எங்க ஏறுது உன் புருஷனுக்கு என்று சொல்லிக் கொண்டு இருக்கும் போதே பரபரப்பாய் உள்ளே வந்த சந்திரன், அத்த கமலா என்று அழைத்தவர், இரண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? நல்லதா போச்சு. ஒரு முக்கியமான விஷயம், சுபா வந்துட்டாளா என்று ரகசியமாய் கேட்டார். ஆமா, உள்ள ரூம்ல இருக்கா, கூப்பிடவா என்று கேட்ட மனைவியிடம், வேண்டாம், அவ இல்லாம சொல்ல வேண்டிய விஷயம் இது என்றவர், கொஞ்சம் நேரம் முன்னாடி சுபா வேலை பார்க்கிற கம்பெனியின் ஏஜிஎம் பேசினார். நாளைக்கு காலையில பத்து மணிக்கு அவர் அவங்க கம்பெனி முதலாளி குடும்பத்தோட நம்ம வீட்டுக்கு ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா வராராம். என்ன விஷயம்னு கேட்டதுக்கு நேர்ல வந்து அவங்க சொல்வாங்க சார் அப்படின்னுட்டார். எதுக்கும் நாளைக்கு சுபாவை காலையிலேயே கொஞ்சம் ரெடியா இருக்க சொல்லு, ஏதோ நல்ல விஷயம்னு என் மனசுக்கு படுது என்றார். மகிழ்ச்சியில் அத்தை, பெருமாளே எல்லாம் உன் மகிமை என்று சொன்னார். மறுநாள் அதிகாலையிலேயே சுபாவை எழுப்பிவிட்ட கமலினி, சுபா ஷாம்பு போட்டு குளித்து வா, இந்த புடவையை கட்டிக்கோ என்று பட்டுப்புடவை ஒன்று எடுத்து கொடுத்தார். எதுக்கு, என்ன விசேஷம் என்று ஆயிரம் கேள்வி கேட்ட மகளிடம், இந்த பாரு, எனக்கு எதுவும் தெரியாது, எல்லாம் உங்க அப்பாவோட ஆர்டர், உங்க அப்பா சொன்னா நீ கேப்பதானே என்று சொல்லி வாயை அடைத்தார். பூவரசம் பூ மஞ்சள் கலரில் குங்கும கலர் பார்டர் வைத்த பட்டு புடவையும் அதற்கு மேட்சிங்காக நல்ல ரோஸ் கலர் கற்கள் வைத்த அட்டிகையும் ஜிமிக்கியும் வளையல்களும் அணிந்து அடர்த்தியான முடியை தளர பின்னி மல்லிகை பூவை ஹேர்பின் கொண்டு குத்தியவள் தன் தோற்றத்தை கண்ணாடியில் ரசித்தாள். பரவாயில்லடி சுபா, நீயும் அழகுதான் என்றவளின் மனது தேவையில்லாமல் அன்று கௌஷிக்குடன் மாலில் பார்த்த பெண்ணை ஒப்பிட்டு பார்த்தது. சிறு உதட்டு சுளிப்புடன் அந்த நினைவை புறம் தள்ளியவள் தன் அம்மாவின் குரல் கேட்டு ஹாலுக்கு சென்றாள். இந்தாங்க, முக்கு கடையில அரை லிட்டர் பால் வாங்கிட்டு வந்துடுங்க, அவங்க வரதுக்குள்ள என்று கணவனை வெளியே அனுப்பியவள் மகளிடம் திரும்பி, பேசாம பெட்ரூம்லயே இரு என்று அவளையும் அனுப்பி வைத்துவிட்டு கிச்சனுக்குள் நுழைந்தாள். சந்திரன் கடைக்கு சென்றதும் அவர்கள் வீட்டு வாசலில் கௌஷிக்கின் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டு வாசலுக்கு வந்த கமலியின் காரில் இருந்து இறங்கியவர்களை பார்த்து, உள்ள வாங்க என்று அழைத்தாள். மிஸ்டர் சந்திரன் வீடுதானே என்று கேட்ட அரசுவிடம், ஆமாம் அவர் வீடுதான், உள்ள வாங்க என்று அழைத்தாள். காரின் சத்தம் கேட்டு பெட்ரூம் ஜன்னல் வழியாக பார்த்த சுபா, இவன் இங்கே எங்க என்று அதிர்ந்தாள். காரை விட்டு இறங்கிய கௌஷிக்கின் விழிகளும் இறங்கியதும் அவர்கள் வீட்டை பார்வையிட்டது. நெருக்கமாக இருந்த அந்த குடியிருப்பு பகுதியில் தனி வீடாக இருந்த அந்த வீட்டை பார்த்தவன், பரவாயில்ல, காம்பவுண்ட் வீடு இல்லை என்று நினைத்தான். அதற்குள் அரசுவின் குரல் கேட்கவே அவர்களுடன் உள்ளே நுழைந்தான். உட்காருங்க என்று சொல்லிய கமலியினிடம், பாமா, உங்க வீட்டுக்காரர் இல்லையா என்றாள். இருக்கிறார், இந்த பக்கத்து கடைக்கு தான் போயிருக்கிறார், இப்போது வந்து விடுவார் என்று கூறிய கமலினி பாமாவை அளவிட்டாள். பட்டுப்புடவையும் வைர கம்மலும் கை நிறைய தங்க வளையல்களும் அணிந்திருந்தாலும் முகத்தில் இருந்த சாந்தமும் பெருந்தன்மையும் அவளுக்கு திருப்தியை உண்டு பண்ணியது. ரமணனை பார்த்தவுடன் அவரின் கம்பீரமும் அழகும் இவர் ஏதோ பெரிய பதவியில் இருக்க வேண்டும் என்றும் மற்றும் இரு வாலிபர்களையும் பார்த்ததும் இவர்கள் பையனாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாள். அதை உண்மையாக்குவது போல, இவர் என் வீட்டுக்காரர் டாக்டர் ரமணன், இது என் பையன் கௌஷிக், இது அவன் ஃப்ரெண்ட் அரசு, இவனும் எனக்கு இன்னொரு பையன் மாதிரிதான் என்று பாமா அறிமுகப்படுத்தினாள். அதற்குள் கமலா என்று சத்தம் கேட்டு வாசலுக்கு சென்றவள் சந்திரனிடம், அவர்கள் எல்லோரும் வந்து விட்டார்கள், வாங்க என்று கூறிவிட்டு அவர் கையில் இருந்த பையை வாங்கி கொண்டு உள்ளே விரைந்தாள். வாங்க வாங்க என்று இருக்கையை கூப்பிக் கொண்டு உள்ளே வந்த சந்திரனை பார்த்த எல்லோரும் மரியாதை நிமித்தம் எழுந்தனர். எழுந்தவர்களை பார்த்து உட்காருங்க என்று சொன்னவர் அப்போதுதான் ரமணனை ஊன்றி கவனித்தார். அவர் சிந்தையில் நினைவுகளை தேட அதை உறுதியாக்குவது போல ரமணனின் முகமும் மாறத் தொடங்கியது. சார் என்று அழைத்த அரசு, நான் தான் உங்களுக்கு நேற்று போன் பண்ணியது. இவர்தான் A N K groups M D mister Kaushik. இவங்க அவங்க அப்பா டாக்டர் ரமணன் நியூராலஜிஸ்ட், அவங்க அம்மா என்று அறிமுகப்படுத்தினான். அதை கேட்டவுடன் அப்படியே அருகில் இருந்த சோபாவில் தளர்ந்து அமர்ந்தவரை பார்த்த ரமணனுக்கு தன் உயிர் துடித்தது. நான் உங்க பொண்ண பார்த்தசாதி கோவில்ல உங்களோட பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதான் என் பையனுக்கு உங்க பொண்ணை கேட்கலாம்னு வந்திருக்கோம் என்று பாமா சொன்னாள். உள்ளே ரூமுக்குள் இவர்கள் வந்தது முதல் நடந்த பேச்சுவார்த்தையை கவனித்துக் கொண்டு தவித்துக் கொண்டிருந்த சுபத்ரா, கடவுளே, இவன் இப்படி பொன் கேட்கவே வருவான்னு தெரியாம போச்சே, தெரிஞ்சிருந்தா முதல்லயே அப்பா கிட்ட சொல்லி வேண்டாம்னு சொல்ல சொல்லிருக்கலாமே, இவன் குணம் தெரியாம அப்பா வாக்கு கொடுத்துட்டா என்று நினைத்தவள் மெதுவாக எழுந்து வந்து ரூம் வாசலில் மறைந்து நின்று அப்பாவை பார்த்தாள். அப்பா ஒன்றும் பேசாமல் தலை குனிந்து சோபாவில் உட்கார்ந்திருப்பது தெரிந்தது. கிச்சனில் இருந்து வெளியே வந்த கமலாவிடம், தயவு செய்து அவங்கள கிளம்ப சொல்லு பிளீஸ் என்று மட்டும் சொன்னார். அவர் சொன்னதை கேட்ட கமலா திடுக்கிட்டு, ஏங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம்ல, நீங்க பாட்டுக்கு ஏதோ சொல்றீங்க என்றவளிடம், பிளீஸ் கமலா, என்னை எதுவும் கேட்காத, ஒரு பொண்ணை தொலைச்சிட்டு நான் நிக்கிறது போதும், இன்னொரு பெண்ணையும் அவங்க வீட்டுல என்னால தொலைக்க முடியாது, பிளீஸ் அவங்கள போக சொல்லு என்றார்.
சார் என்று ஆரம்பித்த அரசுவின் குரலை ரமணனின் வேண்டாம் அரசு, ஏற்கனவே நொந்து போயிருக்கிற அவரை எதுவும் சொல்லாத, உன் ஃப்ரெண்டுக்கு வேற பொண்ணை பார்க்கலாம், வாங்க போகலாம் என்றவர் விடுவிடுவென்று வாசலை நோக்கி நடந்து விட்டார். அவர் பின்னாலேயே குழப்பத்துடன் பாமா செல்ல என்ன நடக்குதுன்னு புரியாமல் அரசு நிற்க கோபத்துடன் எழுந்த கௌஷிக் அப்போதுதான் ரூமிலிருந்து வெளியில் வந்து நின்ற சுபத்ரியை பார்த்தான். அவள் முகத்தில் இருந்த ஏளனத்தில் அவன் முகம் பாறையைப் போல இறுகியது. தேவைதான் உனக்கு என்பது போல பார்த்து கொண்டே அப்பாவின் அருகில் வந்தவள், என்னப்பா ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க என்று வினவினாள். அதையும் மீறி அவள் கண்களில் வெற்றி குறி தெரியவும் மனதுக்குள் கடுப்பான கௌஷிக், என்கிட்ட விட்ட சவால ஜெயித்து விட்டோங்கிற திமிராடி உனக்கு. உங்க அப்பா என்ன எங்க அப்பாவே சொன்னாலும் உன்னை தாண்டி நான் கட்டுவேன், பாப்போம் நீயா நானானு என்று மனதுக்குள் சூளுரைத்தவன் விருட்டென்று வெளியேறினான். அவர்கள் சென்றதும் சந்திரனின் அருகில் வந்த கமலா, என்னங்க ஏன் அவங்கள போக சொன்னீங்க? நல்ல இடம் தானே, நாம கூட தேடி போகல, அவங்களா நம்ம பொண்ணை பிடிச்சிருக்குன்னு வந்தாங்க, இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு என்றவளிடம், கொஞ்சம் என்ன தனியா விடுறீங்களா என்று சொல்லென்று விழுந்தவர் விருட்டென்று எழுந்து தனது டூ வீலரை எடுத்துக்கொண்டு வெளியில் சென்று விட்டார். கார் கௌஷிக்கின் கைகளில் சீறி பாய்ந்தது. தான் வண்டியை ஓட்டுகிறேன் என்று சொன்னதும் வேண்டாம் என்று கூறிவிட்டு வண்டியை எடுத்த வேகத்திலேயே அவன் கோபம் புரிந்து அரசுவும் பாமாவும் மௌனமாய் வந்தனர். ரமணன் காரில் ஏறியதும் தன் கண்களை மூடி இருக்கையில் சாய்ந்தவர்தான். சுற்றுப்புறம் எதுவும் நினைவில் இல்லை. வீடு வந்ததும் கௌஷிக் இறங்கி விடுவிடுவென்று உள்ளே செல்ல அரசுவும் பின்னால் ஓடினான். பாமா இறங்கி வீட்டுக்குள் நுழைந்த பிறகுதான் பார்த்தாள் ரமணன் பின்னால் வருகிறாரா என்று. காரை விட்டு இறங்கிய ரமணன் அங்கே நின்று கொண்டிருந்த டிரைவரை அழைத்து தனது காரை எடுக்க சொன்னவர் அதில் ஏறி வெளியே செல்வதை பார்த்தாள். இப்போது பாமாவுக்கு கணவனை அழைப்பதா அல்லது கோபப்பட்டு இருக்கும் மகனை சமாதானப்படுத்துவதா என்று புரியாமல் நேரே தன் ரூமுக்கு போய் அப்படியே அமர்ந்து விட்டாள். அம்மா, வேலைக்கார பெண் செல்வி அழைக்கவும் சத்தம் கேட்டு கலைந்தவள், என்ன செல்வி என்றாள். மதிய சமையல் முடிந்துவிட்டது, சாப்பிட வரீங்களா? அம்மா கேட்க சொன்னாங்க என்றவளுக்கு, இதோ வரேன்னு சொல்லு என்று பதில் சொல்லிவிட்டு மாடி ஏறி கௌஷிக்கின் ரூமுக்கு சென்றாள். கௌஷிக் என்ற குரலுக்கு கதவை திறந்தது என்னவோ அரசுதான். கௌஷிக் எங்க என்று கேட்டதுக்கு அங்கே என்று சைகையில் சொன்னான். அங்கே சோபாவில் வலது கையை நெற்றியில் அணையாய் வைத்து கண்களை மூடிக்கொண்டு சாய்ந்திருந்தவனுக்கு அருகில் போய் கண்ணா என்று மெதுவாக அழைத்தாள். அம்மாவின் குரலில் கண் திறந்தவன் என்னம்மா என்று கேட்டான். நீயும் அரசுவும் சாப்பிட வாங்கப்பா என்று அம்மாவிடம், அப்பா எங்கம்மா என்றவனுக்கு தெரியலப்பா என்று சொல்லும் போதே கண்ணில் நீர் அரும்பியது பாமாவுக்கு. அம்மாவின் கண்ணீரை பார்த்தவன், என்னாச்சு அந்த அப்பாவுக்கு? அவர் யார்? அவருக்கும் அப்பாவுக்கும் என்ன சம்பந்தம்? அப்பாவை வெளியில போக சொல்ல அவருக்கு எவ்வளவு தைரியம்? நம்ம கால் தூசு பெறுவாரா அந்தாள்? அழகு, அந்தஸ்து, அப்பாவின் குணம் எதிலும் சமமாக இல்லாத அந்த குடும்பத்தில் பெண்ணெடுக்க நினைத்ததுக்கு அப்பாவை அவமதிக்க வேண்டிய காரணம் என்ன? கேள்விகளை அடுக்கினான். தெரியலையே கௌஷிக், கல்யாணமாகிய இத்தனை வருடத்தில் உங்க அப்பா மனம் வருந்தி பார்ப்பது இது இரண்டாவது முறை. ஆனால் இதுவரை என்கிட்ட சொல்லாம வெளியே போனதில்ல. இன்னைக்கு என்கிட்ட கூட சொல்லாம எங்கேயோ போயிருக்கிறார். செல் சுவிட்ச் ஆஃப் என்று வருகிறது. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல என்று அழுத அம்மாவை சமாதானப்படுத்தினான். நீங்க அழாதீங்க, எங்க போயிட போறார்? நான் இப்ப போன் பண்ணி பாக்குறேன் என்றவன் தன் அப்பா போகும் வழக்கமான இடங்களுக்கு எல்லாம் போன் செய்து பார்த்தான். பதில் நெகட்டிவாக இருக்கவே கடைசியாக வேணு அங்கிளுக்கு அழைத்தான். அங்கிள், அப்பா அங்க உங்களை பார்க்க வந்திருக்காங்களா என்று கேட்டதும், இல்லையே, ஏன், என்ன விஷயம் என்று கேட்டார். Uncle, if you don't mind, கொஞ்சம் எங்க வீட்டுக்கு வர முடியுமா என்றவுடன் விஷயம் எதுவும் இல்லாமல் கௌஷிக் அழைக்க மாட்டான் என்பதால், சரி நான் கிளம்பி வரேன் என்று சொன்னார். கௌஷிக் வீடு சென்று நடந்ததை கேள்விப்பட்ட வேணுவுக்கு முழுவதும் புரியாவிட்டாலும் ஏதோ வேண்டாத விஷயம் என்பது மட்டும் புரிந்தது. அவரும் ரமணனின் நம்பருக்கு முயற்சி செய்து பார்த்துவிட்டு ஏதோ நினைத்தவராய், கௌஷிக், உங்க அப்பாவை எங்க இருந்தாலும் தேடி பிடித்து அழைத்து வருகிறேன் என்று உறுதி அளித்துவிட்டு கிளம்பி சென்றார். கிளம்பியவர் சென்ற இடம் சென்னை புறநகர் பகுதியில் நடைபெறும் ஒரு அனாதை இல்லம். அங்கு சென்று அதன் நிர்வாகியிடம், டாக்டர் சார் வந்திருக்கிறாரா என்று கேட்கவும், ஆமாம் சார் அங்கிருக்கிறார் என்று கை காட்டினார். அவர் சொன்ன இடத்தில் ஒரு மரத்துக்கு கீழே போட்டிருந்த மர பெஞ்சில் அனாதை போல படுத்திருந்த நண்பனை பார்த்த வேணுவிற்கு கண்கள் கலங்கியது. டே ரமணா! நண்பனின் அழைப்பில் கண் திறந்தவரின் கண்களை பார்த்தே அவர் துயரத்தை புரிந்து கொண்ட வேணு, என்னடா, என்ன பிரச்சனை? ரொம்ப நாள் ஆச்சு நீ இப்படி இருந்து என்று அன்புடன் கேட்டார். புதுசா என்ன பிரச்சனை? எல்லாம் பழசுதான். நான் சந்திரனை பார்த்தேன் என்றவர் நடந்ததை சொன்னார். இப்ப கௌஷிக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல. அவன் அந்த பொண்ணை விரும்பினா என்ன செய்ய? நிச்சயமா சந்திரன் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கொள்ள போவது இல்ல. எனக்கு தான் காதலித்த பெண்ணை கைப்பிடிக்கும் பாக்கியம் இல்ல. என் பையனுக்குமா? என்னால தாங்க முடியல வேணு என்று குமுறியவரை வேணு அணைத்து கொண்டார். எதற்கும் ஒரு நேரம் வர வேண்டும் ரமணா. உன் பையன் விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும். அதுக்கு நான் பொறுப்பு. இப்ப நீ பேசாம வா என்று அவரை வற்புறுத்தி அழைத்து கொண்டு கிளம்பினார். அந்த ஆசிரமம் நடத்துவதே ரமணனின் ஏற்பாட்டினால்தான். தன் வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்புக்கு பிறகு இலவச மருத்துவம் பார்ப்பதை நிறுத்தி கொண்டவர் தன் மன திருப்திக்காக ஆரம்பித்ததுதான் இந்த ஆசிரமம். இதன் நிர்வாகி முதல் எல்லா ஏற்பாடுகளும் ரமணனின் முழு முயற்சியால் மட்டுமே நடந்தது. இதை அறிந்தவர் வேணு மட்டுமே. ரமணனின் வீட்டிற்கு கூட இதெல்லாம் தெரியாது. அவரை அழைத்து கொண்டு வரும் பொழுது இரவு பத்து மணி ஆகிவிட்டபடியால் உடனே வேணு கிளம்பிவிட உள்ளே வந்தவர் எதுவும் பேசாமல் படுத்து கொண்டார்.
கௌஷிக்கும் காலையில் பேசிக்கொள்ளலாம் என்று முடிவு செய்து தனது ரூமுக்கு சென்று விட்டான். மறுநாள் காலையில் வாக்கிங் செல்லாமல் தனது ரூமில் பேப்பர் பார்த்து கொண்டிருந்த அப்பாவிடம் வந்து நின்றான். வா கௌஷிக், உட்காரு. I'm sorry, என்னால நடந்த விஷயத்திற்கு. உனக்கு ஓகேனா நாம வேறு பெண்ணு பார்க்கலாம் என்றார். அவர் பேசுவதை ஒரு கூரிய பார்வையுடன் எதிர்கொண்டவன், எனக்கு வேற பொண்ணு பார்க்கறது எல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கும் அவருக்கும் இடையில என்ன பிரச்சனை என்று கேட்டான். அதற்குள் அங்கு வந்த பாமாவும் மகன் கேட்பது சரிதான் என்பது மாதிரி ஒன்றும் சொல்லாமல் நிற்கவே ரமணன் தெளிவாக, அதை நான் சொல்ல விரும்பவில்லை, வீண் மனசங்கடங்கள் வேண்டாம் என்றார் சமாதானமாகவே. இல்ல, உங்களை அவர் அவமானப்படுத்துற மாதிரி பேசுறார், உங்க பையனா இருந்துகிட்டு அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா என்று கொதித்தான். அவருக்கும் என்ன பேச உரிமை உண்டு கௌஷிக், இதை மட்டும்தான் நான் சொல்ல முடியும், வேறு ஒன்றும் கேட்காதே. என்னை பொறுத்தவரை அவர் பொண்ணை நீ திருமணம் செய்தால் சந்தோஷப்படும் முதல் நபர் நான் தான். ஆனா அதற்கு நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் விரும்ப வேண்டும். நீங்கள் காதலித்தால் நானே இந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறேன். ஆனால் நீ மட்டும் விரும்பி அந்த பெண்ணிற்கு விருப்பம் இல்லை என்றால் நானும் இதற்கு சம்மதிக்க மாட்டேன். புரிந்து கொள். இதற்கு மேல் நீ என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதம் என்றவர் அத்துடன் பேச்சு முடிந்தது என்பது போல குளிப்பதற்கு சென்று விட்டார்.